வணக்கம் நண்பர்களே. இன்றைய வீடியோ தலைப்பு பரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திர வாழ்வியல் பரிகாரம். பரணி தரணி ஆழ்வார் என்று அந்த காலத்தில் பழமொழி சொல்கிறது உண்டு. அந்த பழமொழியெல்லாம் ஆக்டிவேஷன் பண்ணணுன்னா இந்த விஷயங்கள்லாம் அடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணால் மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நிறைய நல்ல நல்ல வீடியோ போட்டிருக்கோம். அதாவது முடக்கு, யோகி, அவயோகி, திதிசூனியம், கரணம், அது மட்டும் இல்லாமல் வைநாசிகம், இந்த மாதிரி ஒரு 300-400 வீடியோ போட்டிருக்கோம் முக்கியமான தலைப்பில். அது ஒளிவு மறைவு இல்லாமல் அந்த கோவில் வழிபாடு பரிகார ஸ்தலங்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் 3-4 வருஷத்துக்கு முன்னாடியே மொத மொத யூடியூப் சேனல்லையே வெளிப்படையாக கூறிய ஒரே சேனல் நம்ம சேனல் தாங்க. இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. எல்லா கஸ்டமர் சொல்கிறாங்க. இதை லட்சக்கணக்கான பேர் பயன்பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லை, நம்மக்கிட்ட கன்சல்ட் பண்ணும்போதும் அந்த குறிப்பிட்ட கோயில் வழிபாடு முறைகளை எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறதுனால அவங்க 100% வெற்றி பெற்றிருக்காங்க. சரி, இப்போ வீடியோ தலைப்பில் வருவோம். பரணி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் சாரப்பட்ட நட்சத்திரம். சுக்கிரனே பொதுவாக எல்இடி பல்பு மாதிரி பளிச்சுன்னு இருக்கணும். பொதுவாக அவங்க லைஃப்பில் பளிச்சுன்னு இருக்குன்னா நீட்டாக ட்ரெஸ் போட்டு அயன் பண்ணி ஒரு வாட்டர் சட்டமாக கரெக்டாக அப்படி ஃபாலோ பண்ணும்போது மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்கும். பஞ்சபூதங்களில் நிலத்தை குறிக்கக்கூடியது தான் பரணி. மிருகத்தில் ஆண் யானை குறிக்கும், பறவையில் காகத்தை குறிக்கும், மரத்தில் முழு நெல்லிக்காயை குறிக்கும். பரணி என்றாலே ஒரு வீட்டின் அடுப்பு. அதாவது தற்காலத்தில் பார்த்திங்கன்னா கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, பர்னர், அடுப்பு, பர்னர், கேஸ் ஸ்டவ்வு இதெல்லாம் குறிக்கும். அதனால் அந்த கேஸ் ஸ்டவ்வை சுத்தமாக வச்சுக்கணும் பரணி நட்சத்திரக்காரங்க. பொதுவாக வாரத்தில் அடிக்கடி வாரத்தில் ஒரு நாளாவது புதினா சட்னி சாப்பிட்றது இந்த சுக்கிரன் நட்சத்திரமான பரணிக்கு பெஸ்ட்டாக இருக்குங்க. பொதுவாக இவங்களுடைய தொழில் பார்த்திங்கன்னா விவசாயம், நீர், உணவு சார்ந்த ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, அதே மாதிரி கலைத்துறை, வெளிநாட்டு யோகம், ஆடை ஆபரணம், இதெல்லாம் இந்த துறையில் இருக்கும்போது ஒரு ஆக்டிவேஷனாக இருக்கும். அடிக்கடி உணவில் நெல்லிக்காய் ஜூஸு குடிக்கலாம். வாழ்வியல் பரிகாரமாக நெல்லிக்காய் ஜூஸ் அடிக்கடி குடிக்கலாம். நெல்லிக்காய்ங்கிறது நல்லா பயன் தரும். அதேமாதிரி பரணி நட்சத்திரக்காரர்கள் பார்த்திங்கன்னா காகம் அடிக்கடி பார்க்கலாம். பறவைகளை காகத்தை பார்க்கலாம். மிருகங்களில் ஆண் யானையை பார்க்கலாம். துர்க்கை அம்மனை அடிக்கடி வழிபடலாங்க. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு உண்டான சாமி பார்த்திங்கன்னா துர்க்கை அம்மன். அதே மாதிரி முக்கோண உருவத்தை, அதாவது லோகோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உருவம், அந்த முக்கோண உருவப்படத்தை அடிக்கடி பார்க்கலாம். முக்கோணத்தை பார்க்கலாம். காக்கைக்கு உணவு கொடுக்கலாம். அதே மாதிரி செல்வ வளம் பெருக விநாயகர் வழிபாடு சிறப்பு தருங்க.
எப்போதும் ஒரு வெடப்பு ட்ரெஸ்ஸு, அதாவது அயன் பண்ண ட்ரெஸ்ஸு வந்து போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. உங்களையும் உங்கள் சுற்றுப்புறத்தையும் எப்போயுமே பிரைட்னஸாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. எப்போயுமே பிரைட்னஸ் வச்சுக்கணும். அதே மாதிரி எல்இடி பல்பு மாதிரி தான், அது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் அக்னீஸ்வரர் என்ற சிவனை வணங்குவது மிக அற்புதம் தரும். அக்னீஸ்வரர் சிவன் வணங்கலாம். எலுமிச்சம்பழத்தை வைத்து அடிக்கடி வழிபாடு செய்கிறது, எலுமிச்சம்பழத்தை அடிக்கடி யூஸ் பண்ணுறது அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி அமாவாசை பௌர்ணமி திதி அன்னைக்கு எலுமிச்சம்பழம் வைத்து சாமி கும்பிடலாம். பால் சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செஞ்சு தானம் தரலாம். சாமிக்கு வந்து நெய்வேத்தியம், பால் சர்க்கரை பொங்கல் இதெல்லாம் செஞ்சு தானம் தரலாம். கரும்பு தானம் தரலாம். அதே மாதிரி உங்கள் குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா ராஜச குணம் அமைப்பு. இந்த அமைப்பு நிறத்தில் வெண்மையை குறிக்கும், ஒயிட்டு. பரணி நட்சத்திரக்காரர்கள் வந்து தூய்மையான வெள்ளை கலரு ட்ரெஸ்ஸு போடுறது மிக சிறப்பு தருங்க. இதையெல்லாம் வாழ்வியல் பரிகாரமாக நம்ம டெய்லி செய்யும்போது இயற்கையாகவே நம்ம கொஞ்சம் கஷ்டம், ஒரு வாரத்துக்கு இல்லை ஒரு மாதத்துக்கு ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். அதுக்கடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஃபாலோ பண்ணும்போது இயற்கையாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்போ ஏற்கனவே முடக்கு, திரிசுனி, யோகி எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த முக்கியமான கோயிலுக்கெலாம் போயிட்டு வந்திருப்போம், நம்ம சொன்ன முக்கியமான கோயில்களுக்கு. அது போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த வைப்ரேஷன் இருக்கும். அந்த வைப்ரேஷனோடு இந்த வாழ்வியல் பரிகாரம் பண்ணும்போது மிக அற்புதமான ரிசல்ட் கிடைக்குங்க. நமக்கு சுமாரான தசா புத்தி ஓடினா கூட இது வந்து உங்களுக்கு லைஃப் லாங் நல்ல ஒரு ஃபவுண்டேஷனாக இருக்கும். நல்ல ஒரு ஃபண்டமெண்டல், நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக லைஃப்பை ஒரு கவசம் மாதிரி கொண்டு போகலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லைங்க. நன்றி, வணக்கம்.